அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். மறுபடியும் அமெரிக்காவுடைய ரீப்பர் ட்ரோன் ஒன்று, எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் வந்து சுட்டு வீழ்த்திருப்பதாக ஹவுதிகள் கிளைம் பண்ணியிருக்காங்க. லெபனானுடைய தலைநகர் Beirut டில் ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக ரஷ்யாவில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, ஜெலன்ஸ்கியோட கிளைம் வந்து ரீசெண்டான கிளைம் என்ன, அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நாட்டையும் எதிரி நாடுகளாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய அறிவிப்பு நாளைக்கு எந்தெந்த நாடுகள் மீது வரி விதிக்க போகிறாங்கன்னு தெரியல. அதனால் பரபரப்பின் உச்சமாக இருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ள பார்த்தோம்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம லெபனான் கிட்ட போயிடலாம். ஏன்னா ஏற்கனவே லெபனானுடைய தலைநகர் Beirut டில் ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டது. ஹெஸ்பொல்லானுடைய ட்ரோன் ப்ரொடெக்ஷன் பண்ணுற ஒரு கம்பெனி அண்டர் கிரவுண்டில் இயங்கிட்டு இருந்தது. அதை நாங்கள் தாக்கல் நடத்தணும்னாங்க. அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே கிடைக்கல. ஏன்னா இன்ன வரைக்கும் அந்த ட்ரோன் ப்ரொடெக்ஷன் பண்ணதுக்கான எதுவுமே கிடைக்காதனால கொஞ்சம் இஸ்ரேலுக்கு ஒரு சில எதிர்ப்புகளும் சம்பாதிச்சாங்க. ஏன்னா லெபனானுடைய அரசாங்கம் மௌனவர்களும் சரி, மீதி எல்லாருமே ஒன்றிணைந்து இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கலை நிகழ்த்த வேண்டும், தாக்குதலை நிறுத்த வேண்டும், நிகழ்த்த வேண்டும்ல நிறுத்த வேண்டும்ன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் தெரிவித்தாங்க. ஹெஸ்பொல்லா ஒரு படி மேலே போயிட்டு, ஒன் நீ நீங்கள் அவங்கள கேட்குறீங்களா, இல்லை நாங்கள் போய் களத்தில் இறங்கட்டுமா, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட் அவங்க நிறைய தாண்டிட்டு இருக்காங்க, ரொம்ப நாள் நாங்கள்லாம் குட் பாய்ஸாக இருக்க முடியாது, மறுபடியும் நாங்கள் தாக்குதல் இறங்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் லெபனானுடைய அரசாங்கத்துக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. பட் இன்று இரவு என்ன ஆச்சு அப்படின்னா, இன்று இரவுனா இது நேற்று இரவு, இப்போ நீங்கள் பார்க்குற டைமிங் வச்சு கால்குலேட் பண்ணிக்கோங்க. நேற்று இரவுல என்னாச்சுன்னா, லெபனானுடைய தலைநகர் அதே தஹா என்ற பகுதியில் மறுபடியும் ஒரு இரண்டு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான பதிவுகளும் கிடைத்திருக்கிறது. இந்த தாக்குதல் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்பொல்லானுடைய மிக முக்கியமான குரூப்ஸ் இஸ்ரேலுடைய சிவிலியன்ஸ் மீது எப்படி நம்ம தாக்கல் நடத்துவது, என்ன மாதிரிலாம் பண்ணலாம்ன்ற மாதிரிலாம் பெரிய திட்டங்கள் தீட்டப்பட்டிருப்பதாகவும், அதில் வந்து அந்த குறிப்பிட்ட கட்டிடம் எமாஸ் ஹமாஸுக்கு கொஞ்சம் நெருங்கிய தொடர்பு உள்ளதாகவும், ஹெஸ்பொல்லாமும் அவங்களும் பெரிய அளவுக்கு இருந்தாங்கன்ற அடிப்படையில் நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த அடிப்படையில் தாக்குதலை ஏற்றுக்கொள்ளுமா லெபனான் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளாது. அதனால் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்த தாக்குதலை எப்படி எடுத்துக்கலாம்னா, என்ன சொன்னாலுமே இஸ்ரேல் வந்து கேட்கறத தயாராக இல்லை. எங்களுக்கு எதிராக யார் சதி திட்டம் தீட்டினாலும் சரி, யார் எங்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுத்தாலும் சரி, அவர்கள் மீது நாங்கள் ப தக்க பதிலடிகள் கொடுத்தே தீருவோம்ன்ற அடிப்படையில் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஹெஸ்பொல்லா வந்து அரசாங்கம் கேட்கல அப்படின்னா நாங்கள் இறங்க தயாராக இருக்கோன்றாங்க. ஸோ அனைத்து எதிர்ப்புகளையும் மீறி மறுபடியும் குறிப்பாக லெபனானுடைய தலைநகர் Beirut டில் நடத்தப்பட்ட தாக்குதல் அடுத்த கட்ட ஒரு பதற்றத்தை கிளப்பியிருக்கிறது. இன்னும் பிரான்ஸ் தரப்புலையோ மற்ற யார் தரப்புலையும் எந்த ஒரு அறிவிப்புமே கொடுக்காம இருக்காங்க. இது இரண்டாவது ஒரு பரபரப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ முதல் பரபரப்பு என்னன்னு தானே கேட்குறீங்க. முதல் பரபரப்பு என்ன அப்படின்னா, நேற்று உங்களுக்கு ஆர்கே பதிவில் அமெரிக்காவுடைய கம்யூனிகேஷன் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அதை தேடிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல. கடைசியில் அது கம்யூனிகேஷன் விமானம் இல்லை, அது எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இன்றைக்கி எமினி ஹவுதிகள் அதை கிளைம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரீசண்டாக நடந்த அந்த அதாவது காசா இஸ்ரேலுக்கு அப்புறம் நடத்தப்பட்ட தாக்குதலை பதினாறாவது தாக்குதல். ஆனால் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ சுட்டு வீழ்த்தியிருக்காங்கன்னா இருபது. எவ்வளோ? இருபது சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க. இருபதுல இந்த காசா காசா இஸ்ரேலினுடைய யுத்தத்துக்கு அப்புறம் பதினாறு பக்கம் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு கிளைம். அமெரிக்காவுக்கு பெரிய லாஸ். இதுக்கப்புறம் அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரோன் இருக்குமான்ற மாதிரி ஆயிடுச்சு. நினச்சி பாருங்க, ஒரு ஷார்ட் பீரியடில் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளாரே பதினாறு சுட்டு வீழ்த்துறாங்க அப்படின்னா பெரிய விஷயங்க இது. அமெரிக்கா இதுக்கப்புறமா அந்த ட்ரோனை சொல்லி சேல்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு இன்னொரு கேள்வியை நம்ம வைத்துக்கலாம். இதில் அவங்க குறிப்பிடப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ப்ராவினன்ஸுக்கையும் அவங்க குறிப்பிடுறாங்க. சனா ப்ராவினன்ஸுக்கு மேலே ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒன்று சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. எல்லாமே எங்கள் வான்பரப்பை பயன்படுத்தியதுனால தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. அதை நீங்கள் ஸ்கெட்ச் இருந்ததுன்னா உங்ககிட்ட அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள் வான்பரப்பு மேலே பறந்ததுனால தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தணுன்றாங்க. அப்புறம் அதிகபட்சம் நாலு சுட்டு வீழ்த்தியிருக்காங்க மரி கவர்னன்ட்டு சொல்லிட்டு அந்த அந்த பகுதியில் தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தவிர மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மே இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்புறம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இப்போ மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இத்தனையும் பெரிய தாக்குதல் அந்த ஏரியா ஃபுல்லாகவே தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த ஏரியா முழுவதும் பார்க்கும்போது கொஞ்சம் இந்த பக்கம் கிராஸ் ஆனாலும் சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. இது அமெரிக்காவால் தடுத்து நிறுத்தவே முடியல. இன்று எமினி ஹவுதிகளுக்கு மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்துட்டே இருக்காங்க. தொடர்ந்து நான் தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் இன்னைக்கு கூட கிளைம் பண்ணியிருக்காங்க. எங்கள் இலக்குகள் அடையும் வரை நாங்கள் தாக்குதல் நிச்சயம் நிகழ்த்துவோம்ன்றமா சொல்லியிருக்காங்க. இந்த அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம காசா பாலஸ்தீன் நிகழ்வுகளை பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நடத்தப்பட்ட தாக்குதலில் காசாவில் கொஞ்சம் கூட தாக்குதல் குறையவே இல்லை. கன் ஃபைட்டிலிருந்து நம்ம நினைக்கிறத விட ரொம்ப ஹெவியாக இருக்குது. நேற்று கூட அதிகமான அளவுக்கான தாக்குதல். கடந்த மூன்று நாட்களில் மட்டும் ஒரு நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஏன்னா காசாவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தாவே தெரியுது ஒவ்வொரு இலக்குகள் எங்கெங்கே தாக்கல் நடத்துனாங்கன்றது சைட்லையும் தெரியுது. அது மாதிரி பாலஸ்தீன் பாருங்கள், பாலஸ்தீன்குள்ளாரையும் தொடர்ந்து அந்த தேடுதல் வேட்டையிலேயும் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மொத்த படைகளும், அதாவது இஸ்ரேலுடைய மொத்த படைகளும் பாலஸ்தீனத்துக்குள்ளே எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்காங்க. அந்த இடத்துல ஹெவி கன் ஃபைட் வந்து போயிட்டு தான் இருக்குது. திடீர் திடீர்னு அவங்க மறைந்திருந்து சுடுறது, இவங்க சுடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக போராட்டங்கள் ஒரு சில பகுதியில் நடக்க தான் செய்யுது. அப்புறம் வா மேலே வரக்கூடிய அதாவது இப்போ எமினி ஹவுதிகள் தாக்கல் நடத்தினாங்கன்னா அதையும் சுட்டு வீழ்த்தியதாக சொல்லப்படுறாங்க. காசானுடைய ரைட் சைடு, அதாவது இஸ்ரேலினுடைய சைட்லேருந்து உள்ளே வருவாங்கல்ல, ஒன்று எகிப்தோட சைட்லேருந்து உள்ளே வருவாங்க, ராஃபா எல்லை பகுதின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஆப்போசிட் சைடு சொல்லுவாங்கல்ல, அந்த சைட்லேருந்து நடத்தப்பட்ட தாக்குதல்கள். இந்த தாக்குதலில் தான் அதிகபட்சமான பேர் இறந்து போயிருக்காங்க. குறிப்பாக நேற்று ப்ரேயர் நடத்தும் போது கூட ஒரு சில பகுதியில் தாக்கல் நடத்தியதாக சொல்கிறாங்க. இது அந்த சைடு இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஒட்டுமொத்த ஏரியாவையும் முழு அந்த சென்ட்ரல் பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க இஸ்ரேல் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஃபானுடைய எல்லை பகுதியிலும் பாதிக்கு மேலே கொஞ்சம் அந்த எல்லை பகுதியை ஒட்டி மக்களை அவசர அவசரமாக வெளியேற சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த இராணுவம் வந்து உள்ள நுழைய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். வேர்ல்டு ஃபுட்டு ப்ரோக்ராம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே அங்கே ஃபுட்டு தயாரித்து கொடுக்குற ஒரு சில பேக்கரிஸ் எல்லாம் பேக்கரி பேக்கரிஸ் இல்லை பேக்கரி எல்லாம் நிறுத்திட்டாங்க. ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டு எங்களால் மெட்டீரியல் கிடைக்கல, அதாவது கோதுமை மாவோ இல்லை மைதா மாவோ எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் ரெண்டு வாரம் தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான உணவுகள், இன்னும் இரண்டே இரண்டு வாரம் தான், அதுக்கு மேலே அங்கே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் ஆனால் இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து ப்ரெஷர் கொடுக்க தான் செய்வோம், அவங்க ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் சரி, எல்லா பகுதிகளையும் எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். எல்லா <clears throat> பிணைய கைதிகளும் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்தையும் நாங்கள் விடுறோம், இல்லைன்னா எங்களுடைய ப்ரெஷர் தாக்குதல்கள் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க தரப்புல இருந்து இப்போ கன் ஷூட் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில இடத்துல வந்து துப்பாக்கி சண்டைகள் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகளும். இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். ஏன்னா இன்னைக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொன்னார்னா, நேற்று வந்து பௌச்சா என்ன படுகொலையினால் வந்து பெரிய அளவுக்கு அனுசரித்தாங்க அந்த நாளை. அந்த நாளை அனுசரிக்கும் போது ரஷ்யா மீது ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வார் கிரைம் உக்ரைன் மீது பண்ணியிருக்காங்களாம். ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வார் கிரைம் அப்படின்னா ஒவ்வொரு வார் கிரைமுக்கும் தண்டனை கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு ஐம்பது ஐம்பது இல்லை ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு கொடுக்கணும், அந்த அளவுக்கான தண்டனை. இதில் அவங்க குறிப்பாக சொல்கிறது என்னென்னா, இப்போ ரஷ்யா வீரர்கள் உள்ளே வரும்போது பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க, குழந்தைகளை கடத்திட்டு போயிருக்காங்க, இனப்படுகொலை நிகழ்த்தியிருக்காங்க, அப்பாவி பொதுமக்களை வந்து கொண்டிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்தி தான் நான் சொல்கிறேன். எத்தனை எத்தனை வார் கிரைமு? ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வார் கிரைம் வந்து நிகழ்ந்திருக்கிறது. தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். உடனடியாக எனக்கு ஓடி வாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஆயுதங்கள் வந்து இறக்கிட்டு தான் இருக்காங்க. அதற்கு முன்பு நம்ம வரைபடத்துல ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்த்தரலாம். நம்ம பிங்க் கலர் இருக்கு இல்லையா, இது வந்து ரஷ்யா இன்ன வரைக்கும் கைப்பற்றிய பகுதிகள். லுகான்ஸ் ஒப்லாஸ்ட் ஆல்மோஸ்ட் முழு கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ டானக்ஸ் ஒப்லாஸ்ட்டும் ஜாப்ரோஷிஷியா மட்டும்தான் இன்னும் அவங்க முழுசாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரல. பக்கத்தில் கெர்சன் ஒப்லாஸ்ட்டும் இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. ஜப்ரோஷிஷியா ஒப்லாஸ்ட்டை அடுத்த ஸ்டேஜுக்கு, செகண்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறாங்க. அதையும் வேகமாக நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லுஹான்ஸ் ஒப்லாஸ்ட் மட்டும்தான் முழு கட்டுப்பாடு இருக்குது. மீதி எல்லாமே அறுபதுலேருந்து எழுபது பர்சன்ட் பிடிச்சிட்டாங்க. கெர்சன் ஒப்லாஸ்ட் எண்பது பர்சன்ட்றாங்க.
மேலே கார்கிவ் ஒப்லாஸ்ட் பகுதி மேலே இருக்கு இல்லையா, சமி ரீஜியன் பக்கத்துலேயும் இப்போ ரஷ்யா டார்கெட் வைப்பதாக சொல்கிறாங்க. எதை வைத்துன்னா இப்போ அடுத்தடுத்த பகுதிகள் வரைபடங்கள் உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். எல்லா பகுதியிலையுமே ரஷ்யாவும் உக்ரைனும் பெரிய அளவுக்கான தாக்குதல்களும் முன்னேற்றங்களும் இருக்கிறது. அந்த கார்கிவ் ஒப்லாஸ்ட்டை அதை நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல பாருங்கள் அந்த முன்னேற்றங்கள் தெரியும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய டானாஸ் ஒப்லாஸ்ட்லேயும் மஞ்சள் கலர் எல்லாமே வந்து ரஷ்யா அட்வான்ஸாக முன்னேறிட்டு இருக்காங்க. நீல கலராக இருந்தது அப்படின்னா உக்ரைன் வந்து தடுக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். அதை தாண்டி அந்த குர்க்ஸ் ஒப்லாஸ்ட் இருந்தது இல்லையா, அந்த குர்க்ஸ் ஒப்லாஸ்டில் கூட அடிஷ்னலாக ரஷ்யா வந்து அந்த மஞ்சள் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் உக்ரைனுடைய பதி பகுதிகள் சமீர் ரீஜியனா அதையும் சேர்த்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஏன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருந்துக்கலாம்னு நினைக்கிறாங்க போல். கீழே இருக்கக்கூடிய பெல்க்ரோத் ரீஜியனில் தொடர்ந்து உக்ரைன் வந்து தாக்கல் நடத்திட்டு தாங்க இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். நேட்டோ நாடுகளுடைய வீரர்கள் நாலு பேர் அமெரிக்காவோட வீரர்கள் காணாமல் போனாங்க. தொடர்ந்து லிதுவேனியாவில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தாங்க. நேற்றைய வீடியோ பதிவுகள் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, ஃபைனலாக மூணு பேர்த்த கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் வந்து ஒருத்தர் மட்டும் கிடைக்கல. அந்த ஒருத்தரும் தேடுதல் வேட்டையில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. நான்கு நாட்களாக தேடுறாங்க. நான்கு நாட்களாக தேடி எல்லா குளம் குட்டைகள் எல்லாத்தையும் தேடி இருக்காங்க. ஃபைனலாக கிடைச்சிருக்காங்களாம். இன்னும் அவங்களுடைய கண்டிஷன் என்ன, யார் அவங்கள உள்ள தள்ளி விட்டது, என்ன மாதிரியான சூழ்நிலைன்னு சொல்லிட்டு முழு விசாரணை பண்ணால் தான் எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெதர்லாண்டு ஓடி வந்து உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கான இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில், ஒரு பில்லியன் அப்படின்னா ஒரு எட்டாயிரத்தி நானூறு கோடிக்கு பக்கம். அப்போ ரெண்டு பில்லியன் அப்படின்னா எட்டு எட்டு பதினாறுலேருந்து ஒரு பதினேழாயிரம் கோடி அளவுக்கு கொடுக்குறாங்க. யாருக்கு? இந்திய மதிப்பில் நெதர்லாண்டு உக்ரைன் கொடுக்குறாங்க. பதினேழாயிரம் கோடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நாங்கள் கொடுத்துட்றோம். இதில் வந்து ஐநூற்றி நாற்பது மில்லியன் ட்ரோனுக்கு மட்டுமே நாங்கள் பர்டிகுலராக யூஸ் பண்ண போகிறோம்னு இருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாலிபன்கள் இருக்காங்க இல்லையா, தாலிபன்கள் இனிமேல் இதுக்கு இதுக்கப்புறம் எங்களுக்கு குட் பாய்ஸாக தெரியுறாங்க, அவங்களாம் பேட் பாய்ஸ் இல்லை, ரொம்ப ரொம்ப குட் பாய்ஸாக இருக்கிறனால அவர்கள் மீது இருக்கக்கூடிய தடையை நாங்கள் நீக்கிறேன், அவங்களாம் டெரர் குரூப் கிடையாது, அவங்களும் நல்ல குட் பாய்ஸ் அப்படின்ற அந்த ரெகக்னைஸ் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. சீனாவுக்கு ரஷ்யாவுக்கு ரிலேஷன்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா, அந்த மங்கோலியா இருக்கு இல்லையா, அதாவது மங்கோலியா பகுதியில் ஒரு pipeline, gas pipeline project வந்து அப்ரூ ஒப்புதல் கொடுத்துருக்காங்க மங்கோலியா அரசாங்கம். இதுக்கப்புறம் அவங்க தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் லென்த் இருக்குது. இதை டைரெக்டாக மங்கோலிய அரசாங்கத்தோட பேமெண்ட் அவங்களுக்கு கொடுத்து அவங்க ரிசீவ் பண்ணுற மாதிரி, அவங்க நாட்டுக்குள்ளே சப்ளை வந்து அதுக்கப்புறம் சீனா ரிசீவ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாலுமே அவங்களுடைய கண்ட்ரோல் மங்கோலிய அரசாங்கத்துக்கு ஒரு லாபம் வர மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. லாபம் அப்படின்னா சும்மா அந்த இடத்த மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு வாடகை கொடுப்பாங்க. ஆனால் இது எப்படின்னா ரஷ்யா வந்து மங்கோலியாவுக்கு கொடுத்துருவாங்க, மங்கோலியா அதுக்கப்புறம் வந்து சீனாவுக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான சிஸ்டம் சிஸ்டத்தில் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அமெரிக்கா தொடர்ந்து ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்த தடைகள்லாம் விதிக்கிறேன்னு சொன்னார் இல்லையா, தடைகளில் வரிகள்.
அதிகமான வரிகள் விதிக்க போகிறேன்னு சொன்னார் இல்லையா, நான் சொல்லிட்டே இருக்கிறேன் தொடர்ந்து. அதனால தான் தங்கத்தோட விலை வந்து ஏறிட்டே இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுக்கப்புறம் நம்ம அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அது அதை ஒதுக்கி விட்டுற வேண்டியதான், ரொம்ப அத்தியாவசியமும் இல்லைன்றதை ஒதுக்கிட்டு போயிடலாம் நம்ம. சீனா, ஜப்பான், சவுத் கொரியா, இது மூன்று. இந்த மூன்று நாடுகளும் ஒருங்கிணைந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இது வந்து அமெரிக்கா எதிர்பார்க்காத ஒரு கூட்டணி. இந்த கூட்டணி அரசாங்கம் என்ன சொல்லுகிறது என்றால், கூட்டணி அரசாங்கம் மாதிரியே தான் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் வரி விதிப்பு செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. இது அமெரிக்கா எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, நம்ம லிஸ்ட்லேயே இல்லைன்னு நினைச்சிருப்பாங்க. ஏன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் எல்லா நாடுகளுக்கும் விதிக்கிறோம் அப்படின்னா ஜப்பானும் தென்கொரியா அவருக்கு ரொம்ப முக்கியம் அமெரிக்காவுக்கு. ஆனால் அவங்க திடீர்னு இன்னைக்கு ஓடி வந்து நாங்கள் இப்படி பண்ணால் நாங்கள் சீனா கூட இணைவதற்கு காலத்தின் கட்டாயம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து அங்கே கனடா இருக்காங்கல்ல, கனடாவிலும் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய ப்ராடக்டை மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுறாங்களாம். அவங்க டிஸ்பிளேலேயே வைக்கிறது இல்லையா சூப்பர் மார்க்கெட்லாம், ஒன்லி மேக் இன் கனடா மட்டும் ட்ரை பண்ணுவாங்களாம். சப்போஸ் அந்த ப்ராடக்ட் கனடாவில் எங்கேயுமே கிடைக்கலனா மட்டும்தான் அமெரிக்கா ப்ராடக்ட்டை வைக்கிறாங்களாம். ஸோ தொடர்ந்து அமெரிக்காவோட ப்ராடக்ட் வந்து பெரிய அளவுக்கு இழந்து கொண்டு இருக்கிறதுன்ற ஒரு எக்ஸாம்பிளாகவும் எடுத்துக்கலாம் நம்ம. எலான் மஸ்க் அவர்கள் நேற்று மரியன் லீபென் அவர்கள் பிரான்சினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அவருடைய அரசியல் வாழ்க்கையை ஒரு முழுக்கு போட்டாங்க. அவ்வளோதான், அவர் அரசியல் தேர்தலில் நிற்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னதுக்கு இதுதான் உங்கள் ஜனநாயகமா, இதுதான் உங்கள் சுதந்திரமா, நீங்கள் தான் ஜனநாயகத்தை பாதுகாக்கிறவர்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் போட்டு எலான் மஸ்க் மறுபடியும் ஐரோப்பாவை கேள்விகளை கேட்டிருக்காங்க. அங்கே ஹங்கேரியும் வந்து தனது கடுமையான எதிர்ப்பு நேற்று இத்தாலி தெரிவித்திருந்தாங்க. இப்போ ஹங்கேரியுமே வந்து ஐரோப்பா செல்கிற பாதை வந்து சரியில்லைன்றாங்க. மற்ற நாடு பெலாரஸ்லாம் பெருசாக எதிர்ப்பு அவங்கள கருத்து கூட சொல்ல முடியாது. ஏன்னா பெலாரஸ்னுடைய எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார்ல, இவங்களா அதாவது பிரான்ஸாவது கொஞ்சம் தீர்ப்பு கொடுத்து அதுக்கப்புறம் கைது பண்ணுறாங்க. அது சர்வதிகாரத்தின் இன்னொரு பக்கமாக கூட வச்சுக்கலாம், ஜனநாயகம்னா சர்வதிகாரம்னு வச்சுக்கலாம். ஆனால் பாருங்கள், பெலாரஸ் லூகாசென்ஸ்கோ தலைவராகிறார்ல, தொடர்ந்து ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் நிரந்தர தலைவராகிறார்ல, அங்கே எதிர்கட்சியினுடைய தலைவர் ஒரு வாரமாக அவங்களோட தொடர்பு கொள்ள முடியலையா, எங்கே போனாங்க என்ன ஆனான்னு தெரியலையா. அவங்களுக்கு இரண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அந்த இரண்டு பொண்ணுங்க குடும்பத்தோட டிஸப்பியரான், வேற நாடு போயிட்டாங்களா என்ன ஆனாங்கன்னே தெரியலன்றாங்க. எல்லாருமே லூகாசென்ஸ்கோ மீது சந்தேகப்படுறாங்க. அதனால இவர் வந்து அங்கே கருத்து சொல்றதுக்கு உரிமை இல்லை அப்படின்றது நம்ம இந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்ம இருந்தாலும் பிரான்ஸ் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாங்கன்றதை நம்ம நேற்றே பார்த்துட்டோம். பாகிஸ்தான் நேற்று ரம்ஜான் அதுவுமா எண்பத்தி நாலு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதாவது குண்டுவெடிப்பு நிகழ்வுகள், தாக்குதல்கள், கொலை கொள்ளை, இது மாதிரியான விஷயங்கள் ஒரே நாளில் நேற்று மற்றும் ரம்ஜான் அதுவுமா எண்பத்தி நாலு இன்சிடென்ட் நடந்திருக்கிறது. இது வந்து இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி நடந்ததாம். ஆனால் இப்போ நடந்திருக்கிறதாம். இப்போ வந்து தெஹரிக்கே தாலிபான்கள் தான் ஆக்சுவலாக பாகிஸ்தானுக்குள்ளே பெருசாக நிகழ்த்துவாங்க, அச்சுறுத்தல் எல்லாம் ஏற்படுத்துவாங்க. ஆனால் இந்த தடவை ஃபுல்லாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி தான் ஃபுல்லாக இருக்காங்க. ஃபுல் ஃபுல்லாக பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு பெரிய ஒரு ட்ரபிளை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நேற்று பாகிஸ்தானுக்கு ஒரு கரும்புள்ளியாக அமைந்து விட்டது. அடுத்தடுத்த தாக்குதல் அதில் ஒன்று அன்னோன் பர்சன் கொலை செஞ்சதை கூட நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். சையத் ஹஃபீஸ் அவர்கள், ஹஃபீஸ் சையதனுடைய ரிலேட்டிவ்ஸை சுட்டுட்டாங்க அன்னோன் மேன் அப்படின்னு சொன்னல, அந்த இன்சிடெண்ட்டும் நான் சேர்த்தி தான் சொல்கிறேன் நான். எல்லாமே நேற்று நடந்த நிகழ்வுகள் எண்பத்தி ஆறு இன்சிடென்ட். இறுதியாக முக்கியமான நான்கு செய்திகளை நம்ம பார்த்துடலாம். செய்தி நம்பர் ஒன்று, எல் சல்வடார் இருக்காங்க இல்லையா? எல் சல்வடார் வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு பதினேழு ரொம்ப ஒரு மோசமான, அப்படி பார்த்தாவே பயங்கரமான ஆளுங்க, சைல்டு ரேபிஸ்லேருந்து அந்த மாதிரி நபர்கள்லாம் நாடு கடத்தி இருக்காங்க அங்கே எல் சல்வடாருக்கு. இனி அவங்களை நாங்கள் திருத்தி நாங்கள் பேசிக்கிறோம், அனுப்பி விடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பக்லே அவர்கள் வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கான ஆப்ரேஷன் பெரிய அளவுக்கு தொடரும், அதாவது கொடு ரொம்ப கொடூரமான குற்றவாளிகளுக்கு எதிரான ஆப்ரேஷன் அமெரிக்காவுடன் இணைந்து நாங்கள் செயல்படுத்த தயாராக இருக்கிறோம்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இதை நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. அதற்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து பக்லி அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். நன்றி நன்றி, வா நண்பா வா நண்பா, உன்னை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஒரு விளையாட்டு செய்தி ஒன்று பார்த்துடலாம். ஏன்னா ஜப்பா ஜப்பானில் தைவான் இருக்காங்க இல்லையா, தைவானை சுற்றி இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, சீனானுடைய போர்க்கப்பல் ஒரு ரவுண்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. ஒன் ஒன் ஜீரோ செவன் ஃபார்மேஷனும் two three zero two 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 three zero five two three zero seven அப்புறம் two three zero four one three zero three அப்படி டோட்டலாக ரவுண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கேட்டால் நாங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோன்றாங்க. இருந்தாலும் தைவானை சுற்றி உங்களுக்கு என்ன வேலை? தைவானை சுற்றி இவ்வளோ தான் யூடிசிங் பண்ணுற அளவுக்கு வந்து போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ. அதனால் தைவானே ஒரு கட்டத்தில் ஐயா முடியலையே, அவங்க தொல்லை தாங்க முடியல, சும்மா எங்கள் பாத்ரூமே எட்டி பார்க்குறாங்க, அதனால் நாங்களே அவங்களோட இணைஞ்சிடலாமான்னு சொல்லணும் அப்படின்ட்டு சீனா எதிர்பார்க்குறாங்க. ஆனால் தைவான் அப்படிலாம் சொல்ல முடியாதுப்பா, நாங்கள் தனி நாடுனா தனி நாடு தான், சீனாக்கிட்டலாம் இணைய நாங்கள் விரும்பலை அப்படின்றாங்க. ஆனால் சீனா அதெல்லாம் கிடையாது, ஒருங்கிணைந்த தைவான்னா அது ஒருங்கிணைந்த தைவான் தான் அப்படின்றதுல குறிக்கோளாக இருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து தைவானுக்கான அந்த எச்சரிக்கைகளும் சுற்றி எட்டி பார்க்கறது இந்த மாதிரியான பலிய வேலைகளை சீனா செய்து கொண்டு தான் இருக்கிறது. ஜப்பானுக்கு அப்புறம் இத்தாலி வந்து ரொம்ப கவலை அடைந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மக்கள் தொகை குறைந்திருக்கிறதாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒட்டுமொத்த பேர்த்து பார்த்தோன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் குழந்தைகள் பிறந்திருக்கிறதாம். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் தொகை வந்து குறைந்திருக்கிறது. ஸோ அடுத்து மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடிய செயல் இத்தாலியில் இந்த அளவுக்கான மக்கள் தொகை குறைவுன்றாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் மைக்ரேஷன் அனுப்பிக்கிட்டு அவங்களே ஹோல்டு பண்ணிக்குவாங்க, வேறு வழி இல்லை உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நான் எத்தனை மக்கள் போய் உங்க சேவை பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே ஜப்பான் பாருங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதுக்கே என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. மக்கள் தொகை குழந்தைய பெற்றுக்கோங்க பெற்றுக்கோங்க அப்படின்றாங்க. எனக்கு இன்னொரு விஷயம் கூட எனக்கு மனசுக்குள்ளே வந்துச்சுங்க.
இப்போ இங்கே இந்தியாவில் ஒரு சில மாநிலங்கள் வந்து மிக சிறப்பான அளவுக்கு மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் தான் சொன்னாங்க. இப்போ மக்கள் தொகை கட்டுப்பாடில் ஒரு பக்கம் அரசாங்கமே இருந்தால் கூட, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஏன் ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டேன் அப்படின்னா பொருளாதார ரீதியாக அவ்வளோதான் முடியும். அது நான் ஒன்றுன்னு நினச்சோம், அப்புறம் வந்து ரெண்டு, பொருளாதார ரீதியாக அவ்வளோதான் முடியும், அதுக்கப்புறம்லாம் முடியாது. மூணு நாலு அஞ்சு ஆறுலாம் வாய்ப்புகள் இல்லை. அதே நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற. பட் இப்போ வந்து எல்லாருமே அந்த சுய சிந்தனையோட பொருளாதார ரீதியாக அவ்வளோதான், ஒன்று இல்லைனா ரெண்டு, அது நிறைய பேர் ஒன்று, ஏன்னா அவ்வளோதான் எங்களால் முடியும், அது அவங்க குழந்தைய படிக்க வச்சு மீதி அவங்கள செட்டில் பண்ணுறதுக்கு எங்களால் முடியுன்றது தான். ஸோ அரசாங்கம் ஒரு பக்கம் முயற்சி செஞ்சதா இல்லை தனி மனித ஒழுக்கமா அப்படின்றத நான் இன்னொரு ஆங்கிளில் நான் பார்க்குறேன். நான் இப்போ நிறைய நாடுகள் வந்து மக்கள் தொகை ரொம்ப குறையுதுன்றாங்களே, அந்த ஒரு ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம் நம்ம. ஸோ இன்று வருகின்ற காலத்தில் மக்கள் தொகை அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்பில் குறையில, அங்கங்கே பொருளாதார ரீதியாக குறைந்திருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு சில மாநிலங்களில் இன்னும் அவங்களுக்கு அதுக்கான சிந்தனைகள் வரல. நம்ம ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இப்போ தான் அவங்க ரீச் ஆகுறாங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் இன்னும் ஒரு சில மாநிலங்களில் நல்லா எனக்கு இவ்வளோதான் வேணுன்றதுல மக்கள் அரசாங்கத்தையும் தாண்டி தனி மனித சிந்தனையும் அப்புறம் அந்த குடும்பத்தை செட்டில் பண்ணுறதும் பொருளாதார சூழ்நிலை தான் காரணம். கல்வியும் மருத்துவமும் கம்பல்சரி இலவசம், தனியாரே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யோசனை பண்ணியிருப்பாங்க, ஓகே மூணுன்னு. அப்படின்னா வருங்காலத்தில் அதிகரிக்கணும், மக்கள் தொகை அதிகரிக்கணும்னா கல்வியையும் மருத்துவத்தையும் ஃபுல்லாக ஃப்ரீயாக கொண்டு வாங்க, மேபி சான்சஸ் இருக்கிறது ஒரு ஒரு வகையில் ஏதாவது ஒரு சில வாய்ப்புகள் இருக்கும்னு நான் தோணுது எனக்கு. ஸோ ஃபைனலாக இந்த கிளைமேக்ஸ் ஒன்று சொல்லி முடிச்சுட்டு போயிடுறேன். நித்யானந்தா அவர்கள் இறந்து விட்டதாக அவருடைய சீர், அதாவது சகோதரி, அவர் சகோதரனுடைய மகன் சுந்தரேஸ்வரன் வந்து ஒரு வீடியோ மூலியமா தெரிவிச்சிருக்கிறாராம். அவர் வந்து இறந்துட்டாருன்ற மாதிரி சொல்றாங்க. பட் இது எந்த எந்த அளவுக்குன்னு தெரியல. இன்னைக்கு ஒரே பரபரப்பாக இருக்காங்க, என்ன அது நித்யானந்தா இறந்துட்டாரா அப்படின்ற மாதிரி வந்து பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. தலைவர் மறுபடியும் வந்து வீடியோ வந்து வெளியிடறாரா இல்லையா, நான் இருக்கிறேன் எங்கே ஓடி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட போறாரா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. RavikumarRK channel. நன்றி, வணக்கம்.